எல்லாம் வல்ல இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றோம். The winds of islam நேயர்களுக்கு கல்வி சம்பந்தமாக தொடர்ச்சியாக அதனுடைய பல்வேறு தரவுகள் குறித்தான நிகழ்ச்சிகளை தொடர்ச்சியாக வழங்கி வருகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு நாம் எடுத்திருக்கின்ற விஷயம், இந்தியாவில் அமைந்திருக்கின்ற மத்திய அரசு சார்பாக இயங்கக்கூடிய இஸ்ரோ மற்றும் ஐஐடி மெட்ராஸ் ஆகிய இரு நிறுவனங்கள் குறித்தான ஒரு நேர்காணல். இந்த நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் சகோதரர் முகமது அனஸ் ஆவார். இவர் தமிழ்நாடு முஸ்லிம் கல்வி இயக்கத்தினுடைய அறிவில் அறிவியல் தொழில்நுட்பத்துறை ஆராய்ச்சியாளராக செயல்பட்டு வருகிறார். பல்வேறு நிகழ்ச்சிகளிலே மாணவர்களுக்கு தேவையான கல்விக்கான ஆலோசனைகளை வழங்குவதோடு அறிவியல் சார்ந்து பல்வேறு கட்டுரைகளை தன்னுடைய முகநூல் வாயிலாக தொடர்ச்சியாக எழுதி வருகிறார். அவர் சமீபத்தில் இந்த இஸ்ரோவிற்கும் ஐஐடி மெட்ராஸிற்கும் சென்று வந்திருக்கிறார். அவருடைய அனுபவங்களை பற்றி நாம் நேயர்களோடு நமக்காக அவர் பகிர்ந்து கொள்ள இருக்கிறார். அஸ்ஸலாமு அலைக்கும் பிரதர்,
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எப்படி இருக்கீங்க?
அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கேன். நீ நல்லா இருக்கீங்களா?
சரி, நல்லா இருக்கேன். இப்போ இப்போ எல்லாமே வந்து மாணவர்களுக்கு நம்மளுடைய நடுத்தர வர்க்கத்திற்கு ஒரு ஏதோ ஒரு பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடிய அல்லது ஒரு எட்டாக்கனி என்று ஏறக்குறைய நினைக்கக்கூடிய ரெண்டு பெரிய விஷயங்கள். ஒன்று ஐஐடி மெட்ராஸ், இன்னொன்று வந்து இஸ்ரோ. உண்மையில் நடுத்தர வர்க்கத்திற்கும் பாமரர்களுக்கும் இவை எட்டாக்கனியா என்பதை நம்முடைய உரையாடலின் மூலமாக உங்களிடமிருந்து தகவல் பெற இருக்கிறோம். முதற்கண், எதற்காக உங்களுடைய இந்த இரு நிறுவனங்களுக்கான பயணம் அமைந்தது என்று எங்கள் நேயர்களுக்கு சொல்ல முடியுமா?
இப்போ முஸ்லிம் கல்வி இயக்கம்ங்கிற இந்த அமைப்பு மூலமாக கரியர் கவுன்சிலிங் ஈவெண்ட்ஸ் நீங்க சொன்ன மாதிரி அறிவியல் தொடர்பு நிறைய விஷயங்களை நான் பண்ணிட்டு வரேன். அப்போ அது அல்லாம வேற என்ன செய்யலாம் அப்படின்னு வரும்போது இப்ப நாம காமிக்கக்கூடிய இந்த மாதிரியான பிரீமியம் இன்ஸ்டிடியூஷன்ஸை நேர்ல போய் விசிட் பண்ணனா என்ன, நேர்ல போய் பார்த்தா அங்க நடக்கக்கூடிய ஆராய்ச்சிகள் என்ன, உயர்கல்விக்கான வாய்ப்புகள் என்ன, அங்க என்ன மாதிரியான மக்கள்லாம் போய் எப்படி வேலை செய்யறாங்கன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ரீசனுக்காக இந்த வருஷத்துல இருந்து நாங்க எடுத்த இந்த முயற்சி தான் உயர்கல்வி பயணம்னு சொல்லக்கூடிய இந்த முயற்சி.
ம் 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 ம்
ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஐஐடி மெட்ராஸோட ஓப்பன் ஹவுஸ் டேக்கு நாங்க போனோம்.
ம்
அதுக்கு அடுத்த வாரத்துல கன்சிக்யூட்டிவா ஐஎஸ்ஆர்ஓ கேம்பஸ்க்கு நாங்க விசிட் பண்ணிருக்கோம், இந்த கல்வி இயக்கத்தில் இருக்கக்கூடிய உயர்கல்வி ஆலோசகர்கள் டீம் சார்பா.
ம் ம்
இப்ப அதுல எங்களுக்கு தெரிஞ்ச நிறைய முக்கியமான விஷயத்த நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம்.
ம் ம் ம்
இப்ப நம்ம போனதுக்கான மெயின் அப்ஜெக்டிவ்ங்கிறது இதுதான். அங்க இருக்கக்கூடிய ஹையர் எஜுகேஷன் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் என்ன, அந்த இன்ஸ்டிடியூஷனை நம்ம எப்படி ரொம்ப கிட்ட கொண்டு வரது.
ஓகே ஓகே இப்போ அதில் வந்து நம்ம முதல்ல எடுத்துக்கோ ஐஐடி சம்மந்தமாக பேசலாம்னு நினைக்கிறேன்.
ஐஐடி வந்து நம்ம வந்து தரவுகளை பார்க்கும்போது இன்னைக்கு உலகத்தை இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆரம்ப காலத்தில் தொடங்கப்பட்ட ஆறாவது ஒரு தொழில்நுட்ப கல்லூரி அப்படிங்கிற மாதிரி நம்ம தரவுகள்லேருந்து பார்க்குறோம். என்ன மற்ற பொறியியல் கல்லூரிகளுக்கும் இந்த ஐஐடிக்கும் என்ன வேறுபாடுன்னு முதல்ல சொல்லுங்க.
முதல்ல என்ன அப்படின்னு சொன்னா, மற்ற பொறியியல் கல்லூரிகளோட அவங்களுடைய அப்ஜெக்டிவ் என்ன, அவங்க இன்ஸ்டிடியூஷன்ல மேக்சிமம் என்ன விஷயங்களை பண்றாங்கன்னு பார்த்தா மார்க்கு, தியரிட்டிக்கல் ரிலேட்டடான நிறைய விஷயங்கள் தான் அந்த இன்ஸ்டிடியூஷன்ல இருக்கு.
ம்.
நீங்க Tier two tier three காலேஜஸா இருக்கட்டும், நிறைய உள் மாவட்டங்கள் இருக்கக்கூடிய பொறியியல் கல்லூரிகளா இருக்கட்டும், அந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாமே வந்துட்டு தியரிட்டிக்கலா தான் கொண்டு போறாங்க.
okay. ம்.
ஸ்டூடெண்ட்ஸ்க்கான பிராக்டிக்கல் எக்ஸ்போஷரோ இது இண்டஸ்ட்ரியில எங்க யூஸ் ஆகுது அப்படிங்கிற விஷயத்தையும் வந்துட்டு மற்ற நிறுவனங்கள் கொடுக்கறதுக்கு ரொம்ப என்ன சொல்றது தவறுறாங்க.
கம்மி.
அந்த விஷயத்த central premium institutions, N I T, I I T மாதிரியான தொழில்நுட்ப நிறுவனங்கள்ல நம்ம நிறைய பார்க்க முடியுது. அவங்க பிராக்டிக்கல் எக்ஸ்போஷர் கிடைக்குது, ரிசர்ச் என்ன மாதிரி இன்னைக்கு என்ன நடந்துகிட்டு இருக்கு, இதை நான் எப்படி பிராக்டிக்கலா தெரிஞ்சுக்கலாங்கிறது.
ம். ம்.
நீங்க ஒரு கம்பேரிட்டிவா சொல்லணும் அப்படின்னா ஒரே வார்த்தை என்னன்னா, மற்ற நிறுவனங்கள் மற்ற எல்லா இன்ஜினியரிங் காலேஜும் தியரிட்டிக்கலா மூவ் பண்ணும்போது இவங்கள்ட்ட பிராக்டிக்கலா கத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ஐஐடிஸ்ல நிறைய இருக்கு.
ம். ம்.
அதனாலதான் வந்து யாரெல்லாம் சாதிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாம் போய் நிக்கிற கடைசி இடமா ஐஐடியும் என்ஐடியும் பசங்க பாக்குறாங்க.
ம். ஓகே. இதில் இணையறதுக்கான தகுதிகள் என்ன?
நீங்க ஐஐடியில அண்டர் கிராஜுவேஷன் படிக்கணும், யூஜி படிக்கணும்னு சொல்லி சொன்னா டுவெல்த் முடிச்ச உடனே ஃபர்ஸ்ட் ஜேஇ மெயின்ஸ்னு ஒரு எக்ஸாம் எழுதி கிளியர் பண்ணணும். அந்த எக்ஸாம்ல வரக்கூடிய top ten to twenty percentage மக்களை மட்டும் எடுத்து ஜேஇடி ஜேடபிள்யூ மெயின்ஸ்னு சொல்லிட்டு மெயின்ஸ்க்கு அப்புறம் அட்வான்ஸ் சொல்லிட்டு ஒரு எக்ஸாம் நடக்கும்.
ஓகே. ம்.
அந்த அட்வான்ஸ்ல கிளியர் பண்ணணும் அப்படின்னா நம்ம ஐஐடி மாதிரியான நிறுவனத்துக்கு போகலாம். ஜேஇ மெயின்ஸ் கிளியர் பண்ணணும்னு சொன்னா என்ஐடி மாதிரியான சென்ட்ரலி ஃபண்டட் டெக்னிக்கல் இன்ஸ்டிடியூஷன் சொல்லுவாங்க, அந்த இன்ஸ்டிடியூஷன் நம்ம போய் படிக்கலாம்.
ம்.
இதுதான் ஒரே வாய்ப்பு, இது தவிர வேற எந்த ஆப்பர்ச்சுனிட்டியும் இல்லை.
ஓகே.
இப்ப புதுசா ஐஐடி மெட்ராஸ்ல இருபத்தி மூணு ஐஐடிஸ்லயே ஐஐடி மெட்ராஸ்ல புதுசா ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க.
சரி.
என்னன்னா இன்டர்நேஷனல் லெவல்ல நேஷனல் லெவல்ல ஸ்பெஷலைஸ்டா சில ஸ்போர்ட்ஸ்ல எக்யூப்டா இருப்பாங்க பாத்தீங்களா ஸ்போர்ட்ஸ்மேன்ஸ், அவங்கள ஒரு அஞ்சு பேருக்கு ஐஐடி மெட்ராஸ்ல சீட் கொடுத்துருக்காங்க.
ம். ஓகே.
இந்த வருஷம் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அது நடந்திருக்கு.
ஓகே.
இப்போதைக்கு இந்த ரெண்டு ஓப்பனிங்ஸ் வழியா மட்டும் தான் நீங்க யூஜி போய் படிக்கலாம். போஸ்ட் கிராஜுவேஷன் வரும்போது நீங்க கேட் எக்ஸாம் எழுதி போகணும்.
ஓகே. இது மூலம் வரவங்களுக்கான வேலை வாய்ப்பு இது போன்ற அந்த இதெல்லாம் எப்படி எப்படி இருக்கும் அந்த மற்றவங்களுக்கு கம்பேர் பண்ண?
ஐஐடியில முடிச்சவங்களுக்கான வேலை வாய்ப்பு
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மற்ற நிறுவனங்கள்ல ஒரு கம்பெனி, இப்ப நான் ஒரு கம்பெனி நடத்துறேன், நான் வந்து ஒரு இன்ஜினியரிங் கிராஜுவேட்டை ரெக்ரூட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா, நான் ஒரு எம்என்சி கம்பெனியோ அல்லது ஒரு குளோபல் கேப்பபிள் கம்பெனிஸோ நடத்துறேன் அப்படின்னா, நான் ஃபர்ஸ்ட் போய் எடுக்கணும்னு நினைக்கிற டேலண்ட் ஐஐடிஸோட தான்.
ம்.
ஏன் அப்படின்னா அங்க வரக்கூடியவங்க வந்து ஆஹ் அவங்க அதுக்காக கடுமையா உழைச்சிருக்காங்க, அவங்க அவங்களுடைய நேரத்தை வீணாக்குறது இல்லை.
ஓகே. ம்.
குறிப்பா சொல்லணும் அப்படின்னா பிராக்டிக்கல் நாலேஜும் அந்த ரிசர்ச் எக்ஸ்போஷரும் அவங்கள்ட்ட இருக்கு.
ம். ம். ம்.
அதனால இங்க இருந்து வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்ல ஹண்ட்ரட்ல ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பிளேஸ்டு, அவங்க யாருமே வந்து பிளேஸ் ஆகாம இருக்க போறது இல்லை.
ஓகே.
ம்.
என்ன சொல்லணும் அப்படின்னாக்கா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வேலைக்கு போனா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கும். அப்படித்தான் இருக்குமே தவிர யாருக்கும் இங்க இருக்கவங்களுக்கு வேலை கிடைக்காம இருக்கிறது இல்லை.
ம். ஓகே. இப்போ என்ன கேட்குறேன்னா, இப்போ ஒரு ஒரு மாணவன் வந்து வெளியே, இப்போ நம்ம இன்ஜினியரிங் காலேஜுகளுக்கு நம்ம தமிழ்நாட்டுக்கு பஞ்சமே இல்லை. அது கவர்மெண்ட் காலேஜ் ஆகட்டும் ப்ரைவேட் ஆகட்டும், நிறைய தடுக்கி விழுந்தா ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் விழுங்கிற அளவுக்கு இருக்குது இன்னைக்கு.
ஆமா. ம்.
ஒரு நேரத்தில் ஒரு நேரத்தில் வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் எடுத்தவங்க தான் இன்ஜினியரிங் காலேஜ் போக முடியுங்கிற நிலைமையெல்லாம் மாறி இன்னைக்கு வந்து ஜஸ்ட் பாஸ் எடுத்தா இருந்தால் கூட போதுங்கிற ஒரு சூழல் தான் நம்ம ப்ராக்டிக்கலாக பார்க்குறோம். ஈவன் அது அது அகாடமிக்கலாக இருக்க இல்லைன்னா கூட.
ம்.
இப்போ ஒரு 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 ஸ்டூடெண்ட் வந்து ஒரு ஆஸ்பிரண்ட் வந்து இந்த மாதிரி நான் வந்து ஐஐடியில் போய் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து ப்ளஸ் டூ முடிச்ச பிறகு அதை அதுக்கான ப்ரிப்பரேஷன் பண்ணால் போதுமா, இல்லை எப்போ இருந்து அதுக்கான மன ரீதியாகவும் தன்னுடைய அகாடமிக் எப்போ இருந்து தயாராகணும்னு நீங்கள் உங்களுடைய பார்வையில் சொல்லுங்கள்.
ஒரு ஒரே ஒரு சுச்சுவேஷன் சொல்றேன், இங்க நடக்கிறத வச்சு நீங்க இதுக்கு ஆன்சர் புரிஞ்சுக்கலாம்.
ம்.
நாங்க ஐஐடிக்கு அப்புறம் அடுத்த வாரம் போனது ஐஎஸ்ஆர்.
ஓகே.
எங்களை இன்வைட் பண்ணி கூட்டிட்டு போன சயின்டிஸ்டோட பையன் வந்துட்டு நைன்த் படிக்கிறார்.
ஓகே.
ஐஎஸ்ஆர்ஓ கேம்பஸ்குள்ளேயே அங்க இருக்க ஸ்கூல்லயே நைன்த் படிக்கிறார்.
ஓகே.
வீக்லி ஒன்ஸ் ஞாயிற்றுக்கிழமை ஆந்திரால இருந்து செ- சென்னைக்கு நூறு கிலோமீட்டர் டிராவல் பண்ணி அவர் பையனை ஐஐடி கோச்சிங்க்கு கூட்டிட்டு வர.
ம். ஓ.
ஐஎஸ்ஆர்ஓ சயின்டிஸ்ட், ஐஎஸ்ஆர்ஓ ஸ்கூல்ல படிக்கிற பையன் டே வாரத்துக்கு ஒரு தடவை நூறு கிலோமீட்டர் டிராவல் பண்ணி சென்னைக்கு வந்து ஐஐடி கோச்சிங் நைன்த்ல படிக்கிறான்.
ம்.
இதுதான் எலிஜிபிலிட்டி.
ம்.
நம்ம அப்போ நாம எப்ப இருந்தே தயாரா
அவ்வளோ நைன்த்துலேருந்து த நைன்த்துலேருந்து தயாராகணும். ரெண்டாவது அதுக்கு மிகப்பெரிய ஓ மிகப்பெரிய அது உழைப்பு இல்லையா?
சயின்டிஸ்டோட பையன்.
வாரத்துக்கு ஒரு நூறு தடவை பயன்போது பேரண்ட்ஸோட ரோலும் இருக்குன்னு நீங்கள் சொல்ல வரீங்க, அப்படித்தானே?
ம், ரொம்ப ரொம்ப முக்கியம். பசங்களுக்கு வந்து இதெல்லாம் இன்ஸ்பிரேஷன் தான். பேரண்ட்ஸ் எந்த அளவுக்கு அவங்க கமிட்மெண்டா இருக்காங்கன்றத பொறுத்து தான் இந்த மாதிரியான சென்ட்ரல் பிரீமியம் இன்ஸ்டிடியூஷன்ல பையன் போய் படிக்கிறது அஹ், சாத்தியப்படும். இதுதான் நமக்கான பேஸ்.
சரி, இப்போ அந்த நேரம் இப்போ நீங்களும் நானும் ஒரு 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 சமூகத்திலேருந்து வர்றவங்க, நம்ம வந்து ஒரு பின்தங்கி இருக்கிற சமூகத்தினுடைய மக்கள் படிக்க வைக்கணும்னு நினைக்கிறாங்க. ஈவன் தோ நம்ம வந்து செக்குலராக இருந்தாலும் கூட நம்ம அதில் அதிகமாக நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணுறோம்.
ம்.
இப்போ உங்களோட பார்வையில் ஐஐடி சம்பந்தமாக இந்த இஸ்லாமிய சமூகத்துடைய புரிதல் எப்படி இருக்குது? அதுக்கான போதுமான விழிப்புணர்வு இருக்கா?
இல்ல, இஸ்லாமிய சமூகத்துல போதுமான விழிப்புணர்வு இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா தமிழ்நாடு சார்ந்து தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மக்கள்ல முஸ்லிம்கள் அங்க படிக்கக்கூடியவங்களோட எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப கம்மி. ஆனா என்ன புரிதல் வரணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா, நாங்க போனது ஜனவரி மாசம் மூணாம் தேதி நாலாம் தேதி மூணாம் தேதி வெள்ளிக்கிழமை தான் நாங்க விசிட் பண்றோம்.
ம். ஓகே.
நாங்க தொழுதது ஐடி கேம்பஸ்குள்ள இருக்க பள்ளிவாசல்.
ம். ஓ சரி.
உள்ள பள்ளிவாசல் இருக்கு, தொழுகை நடக்குது.
ம். ம்.
எல்லா எல்லா இன்ஸ்டிடியூஷன்ஸ்லயும் எல்லா விதமான மக்களுக்குமான பிரேயரிங் பிரேயர் ஹால் இருக்குது. அங்க அஞ்சு வேளை தொழுகையும் நடக்குது. ஆஹ் இன்னொன்னு, இதுதான் நமக்கான என்ன சொல்றது, இந்த மாதிரி புரிதலே மக்களுக்கு இல்லை. நீங்க யார்ட்டையாவது போய் ஐஐடின்னு கேட்டீங்கன்னா, இல்ல இல்ல அது போய் படிக்கிறது ரொம்ப கஷ்டம், அங்க போய் படிக்கிறவங்கள வந்துட்டு ஏதாவது பண்ணிடுவாங்கன்ற மாதிரியான ஒரு சிந்தனையும் மக்கள்கிட்ட இருக்கு.
ம். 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 ம்.
ஆனா உள்ள பள்ளி இருக்கு, ஹிப்ஸ் முடிச்ச பசங்க இன்ஜினியரிங் படிக்கிறாங்க.
ம். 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 ம்.
நார்த் இந்தியா நார்த் இந்தியால இருந்து ஹிப்ஸ் முடிச்சுட்டு வந்த பசங்க உள்ள இன்ஜினியரிங் படிக்கிறாங்க.
ம். ஓகே. இல்லை, இப்போ நம்ம அதுக்கான அந்த பேட்டிக்கு முன்னாடி வர்றதுக்கு முன்னாடி அதை பற்றி நான் அந்த தரவுகளை படித்து பார்க்கும்போது அதில் அச்சீவர்ஸ்ன்னு சொல்லி ஐஐடி மெட்ராஸில் போட்டிருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு முஸ்லீம் பேரை கூட என்னால் பார்க்க முடியல. ஒருவேளை நான் என் கண்ணில் பட் தட்டுப்படலையான்னு தெரியல.
ம்.
இது வந்து ஏறத்தாழ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் தொடங்கினதா நான் நினைக்கிறேன் இந்த ஐஐடி மெட்ராஸ்.
ஆமா.
ஏற ஏறத்தாழ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ஐம்பத்தி ஒரு வருஷம், ஐம்பத்தி மூணு வருஷம் இது ஓடி ஐம்பத்தி மூணு வருஷத்துக்கு மேலே போயிடுச்சு இது. அப்படி இருக்கும்போது வந்து அதில் வந்து ஒருத்தர் கூட ஒரு டாப்பர்ஸ் இல்லை அப்படிங்கிற போது பார்க்கும்போது வந்து இதை பற்றியான புரிதலை வந்து நம்ம கொண்டு வரக்கு என்ன செய்யலாம்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்ல, அந்த புரிதலை கொண்டு வர்றதுக்கான முக்கியமான ஒரு பிராக்டிக்கல் மெத்தட் நாங்க எடுத்ததுதான் இந்த ஓப்பன் ஹவுஸ் டே அப்படின்னு சொல்லி ஐஐடி மெட்ராஸை ஒவ்வொரு வருஷமும் ஜென்ரல் பப்ளிக் வந்து பார்க்கலாம்.
ம்.
இப்ப நாங்க போய் பார்த்ததும் அந்த ஓப்பன் ஹவுஸ் டேல தான். அந்த ஓப்பன் ஹவுஸ் டேல கிட்டத்தட்ட அவங்க பிளான் பண்ணது அறுபதனாயிரம் மக்கள்.
ஓகே. ஓகே.
அறுபதனாயிரம் மக்கள் எங்க ஐஐடி இந்த ரெண்டு நாள் விசிட் பண்ணுவாங்க அப்படின்னு. ஆனா நடந்தது வந்து கிட்டத்தட்ட எண்பதனாயிரம் பேர் வரைக்கும் விசிட் பண்ணாங்க.
ம்.
அதுல நாங்க இந்த பதிவு எழுதி விழிப்புணர்வு ஏற்படுத்துறது மூலமா கிட்டத்தட்ட அறுநூறு பசங்க வந்து பார்த்தாங்க.
ஓகே. ஓகே.
அதுல முன்னூத்தி அறுபது பசங்க ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், ஒரு பதினோரு ஸ்கூல் சார்பா முன்னூத்தி அறுபது பசங்க வந்தாங்க. இந்த மாதிரி அந்த இன்ஸ்டிடியூஷனை நேர்ல போய் காமிக்கிறது மட்டும்தான் இதுக்கான இன்ஸ்பிரேஷன் அவங்களுக்கு கிரியேட் பண்ண வைக்க முடியும்.
ம்.
ஏன்னா நாங்க போய் கிளாஸஸ்ல பேசும்போது அறுநூத்தி முப்பது ஏக்கர் கேம்பஸ், இங்க படிச்சவங்க எல்லாருமே வந்துட்டு டாப் பொசிஷன்ல இருக்காங்க, நீங்க அதுக்கு எக்ஸாம்க்கு ப்ரிப்பேர் பண்ணுங்கன்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் வந்து அவங்களுக்கு பெருசா இம்பாக்ட் கிரியேட் பண்ணல.
ம். ம். Okay, okay. ஆ விஷுவலாக
ஒரே ஒரு தடவை ஒரே ஒரு டிபார்ட் விஷுவலா விஷுவலா அவன் நேர்ல போயிட்டு ஒரே ஒரு டிபார்ட்மெண்ட்டை பார்த்துட்டான்னா அவனுடைய அப்ஜெக்டிவா அதை செட் பண்ணி எப்படியாவது இந்த எக்ஸாமை கிளியர் பண்ணி போகணும் அப்படிங்கிற அந்த இன்ட்ரெஸ்ட்டை அந்த பிசிக்கலா பார்க்கக்கூடிய பிராக்டிக்கலா நேர்ல பார்க்கக்கூடிய விஷயங்களை உங்களுக்கு உருவாக்கிடும்.
ம். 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 ம்.
அதனால இந்த ஓப்பன் ஹவுஸ் டேஸை நம்ம நிறைய ப்ரொமோட் பண்ணணும்.
Okay, okay. அது எப்போ ஜனவரி மாதம் வருது இல்லையா? இப்போ நம்ம கடந்துட்டோம் கடந்துட்டோம்.
ஜனவரி மாசம்
அது வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்குது இல்லையா?
வருஷத்துக்கு ஒரு தடவை இன்ஷால்லா நம்ம நெக்ஸ்ட் இயர் பண்ணலாம்.
ஓகே.
அதே போல இது அல்லாம மத்த பிரீமியம் இன்ஸ்டிடியூஷன்ஸ் அடுத்தடுத்த மாசம் கொண்டு வருவோம்.
ஓகே. அது அது இருந்தாலும் நீங்கள் தகவல்களை கொடுங்க, நம்ம நேயர்களுக்கு நம்ம கொண்டு போய் சேர்க்கறதுக்கான உங்களோட சேர்ந்து நம்ம பண்ணுவோம்.
கண்டிப்பா.
அடுத்தால வந்து நீங்கள் சொன்னீங்க இஸ்ரோ, இந்தியன் ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷனுங்கிற பற்றி சொன்னீங்க.
ம்.
நீங்கள் வந்து ஒரு பக்கம் நாசா அப்படியே ஆராய்ச்சிகளெல்லாம் ஒரு பக்கம் நம்ம படித்து நம்மளாம் வளர்ந்து அந்த கிட்ஸ் இருக்கும்போது இஸ்ரோவோட சாதனைகளும் அளப்பரியதுங்கிறது நம்ம மறுக்க முடியாது. ஆனால் போதுமான அளவுக்கு மக்கள்கிட்ட அதோட தாக்கம் போய் சேர்ந்துருக்காங்கிறது ஒரு கேள்விக்குறி இருக்குது. அதை பற்றி நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லணும்.
இஸ்ரோ வந்து கிட்டத்தட்ட நம்ம சுதந்திரத்துக்கு அப்புறம் உருவாக்குறப்ப நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு முப்பது சென்டிமீட்டர் ஒரு ஒரு அடி ராக்கெட்டை நம்ம லான்ச் பண்றதுக்கு கிட்டத்தட்ட ரொம்ப வருஷங்கள் எடுத்து இப்ப சி இப்ப டைரக்டரா இருக்கக்கூடிய நாராயணன் அவங்களுடைய ஒரு ஸ்பீச்ல சொல்லுவாங்க, அந்த ஒரு அடி ராக்கெட்டை நமக்கு அதை தயாரிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டோம்.
ம். ம்.
இன்னைக்கு உலகத்துல டாப் சிக்ஸ்த் ஸ்பேஸ் ஏஜென்சி கிட்டத்தட்ட பத்தே வருஷத்துல மட்டும் லாஸ்ட் டென் இயர்ஸ்ல ஃபாரின் சேட்டலைட்ஸ் இஸ்ரோ லான்ச் பண்ணி கொடுக்கக்கூடிய அந்த ப்ரோக்ராம்ஸ் இருக்குல்ல, அது வந்து டென் டு டுவெண்ட்டி டைம்ஸ் அதிகமாயிருக்கு.
ம். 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 ம்.
பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பத்து சேட்டலைட் லான்ச் பண்ணா இன்னைக்கு நம்ம நூறு நூத்தி முப்பது சேட்டலைட் லான்ச் பண்றோம்.
ம்.
இந்த ஸ்பேஸ் உடைய பிசினஸ்ல நமக்கு இருக்கக்கூடிய அந்த மார்க்கெட் சைஸ் வந்து அதிகமாயிட்டே போகுது.
ம்.
அவ்வளவு டேலண்ட்ஸ் வந்து இஸ்ரோக்குள்ள வந்துட்டாங்க.
ஓகே.
மக்களுக்கு இது சம்பந்தமான விஷயங்கள் வெளில இருந்து பார்க்கும்போது ஒரு சே ஒரு சேட்டலைட் ப்ரோக்ராமை லான்ச் பண்ணி நீங்க போய் ஸ்பேஸ்ல வைக்கிறதுக்கு கிட்டத்தட்ட முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபா அப்ராக்சிமேட்டா செலவாகும்.
ம். ம்.
ஓகே.
இப்போ ஒரு ஒரு ராக்கெட் லான்ச் பண்றோம் அப்படின்னா காமன் பப்ளிக்கா அதை பாக்குறப்ப என்ன யோசிப்பாங்கன்னா, ஏன் அந்த த்ரீ ஃபிஃப்டி க்ரோஸ் அதுக்கு அதுக்கு ஸ்பெண்ட் பண்றீங்க, ஹெல்த் கேருக்கு ஸ்பெண்ட் பண்ணலாமே அப்படிங்கிற ஒரு ஒரு காமன் தாட் தான் இருக்கு.
ம், ம். ம். ம்.
இதுவும் இன்னொரு ஒரு ஆங்கிள் பாருங்க, முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபாய் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு ராக்கெட் லான்ச் பண்றாங்கன்னா அதோட பிசினஸ் வேல்யூ என்ன, அதுல இருந்து அவங்க எவ்வளவு ப்ராஃபிட் எடுத்து வரப்பாங்க, அது திருப்பி நம்ம நாட்டுக்கு தானே வரப்போகுது.
<coughs> ம், ம்.
இந்த மாதிரி நிறைய பொதுவான அறிவியல் சம்பந்தப்பட்ட புரிதல்களை நம்ம மக்களுக்கு கொண்டு வரணும்.
ம், ம்.
இன்னொன்னு, நாங்க போய் பார்த்தது அங்க இருக்கக்கூடிய மிஷின் கண்ட்ரோல் சென்டர், லான்ச் பேடை, இதெல்லாத்தையும் நாங்க போய் பார்த்தோம். இதே மாதிரி ஸ்கூல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் நேர்ல போய் விசிட் பண்ணலாம்.
ம்.
அதுக்கான அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இஸ்ரோவே கொடுக்குறாங்க.
ம். சரி, இப்போ இஸ்ரோ அதோடைய பணிகள், அதோடைய நோக்கங்கள், அதோடைய சாதனைகள், இதை வந்து எளிய மக்களுக்கு புரியுற மாதிரி நீங்க சுருக்கமா சொல்ல முடியுமா?
இஸ்ரோவுடைய சாதனைகள் வந்து இப்ப நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மொபைல் கம்யூனிகேஷன்ல இருந்து எல்லாத்தையுமே இண்டிஜீனியஸா உருவாக்கியிருக்காங்க இல்லையா, அதுவே நம்முடைய பெருமை.
ம், ம்.
இப்ப நம்ம ஒருவேளை இண்டிஜீனியஸா இந்தியாவுல உருவாக்கப்பட்ட தொழில்நுட்பங்களா இது இல்லாம இருந்துருச்சுன்னு சொன்னா வெளிநாட்டுல இருந்து நம்ம அதை வாங்கணும்.
ஓகே. ம்.
மொபைல் கம்யூனிகேஷனா இருக்கட்டும், மிலிட்டரியோடைய எக்யூப்மெண்ட்ஸா இருக்கட்டும், நம்ம யூஸ் பண்ணக்கூடிய இப்ப ஒரே டைம் லைன் வந்து இந்தியாக்குள்ள கொண்டு வர போறாங்க, இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைம் லைன்.
ம். ம். ம்.
அந்த மாதிரியான டைம் லைன்ஸ் எதுக்குமே நம்ம வெளிநாடுகளை தான் சார்ந்திருக்கு. அது ஒருவேளை அந்த நாடு நமக்கு கொடுக்காம போயிருச்சுன்னா
ம், ம். ம்.
நம்ம என்ன செய்யறது? அப்போ கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது வருஷங்கள்ல சுதந்திரத்துக்கு அப்புறம் இந்த சயின்டிஸ்டுங்களுடைய உழைப்பால மட்டும்தான் நமக்கு நிறைய தொழில்நுட்பங்கள் சாத்தியப்பட்டிருக்கு.
ம். ம்.
அதுல மிலிட்டரி அப்ளிகேஷன்ஸ் இருக்கு, சிவிலியன் அப்ளிகேஷன்ஸ் இருக்கு.
ம். ம்.
அதே போல நீங்க ரிசோர்சஸ், நேச்சுரல் ரிசோர்சஸ் சம்பந்தமா போனீங்கன்னா அதுல நிறைய ஏகப்பட்ட அப்ளிகேஷன்ஸ் இருக்கு.
ம்.
இத இன் டீட்டெயிலா நம்மளால சொல்ல முடியாட்டியும் நம்ம பொதுவா தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நம்ம இன்னைக்கு போன் பேசுறோம், அதுக்கு காரணம் ஐஎஸ்ஆர்ஓன்னு நினைச்சுக்கோங்க.
ம். ம்.
ரொம்ப சிம்பிளா சொல்றோம், டெக்னிக்கலா நிறைய போகும், நான் ரொம்ப சிம்பிளா சொல்றேன்.
ம், ம். ஓகே. ஓகே. இப்போ <clears throat> அதை சொல்ற அதே வேளையில இஸ்ரோடைய எதிர்கால திட்டங்கள் என்னென்ன இருக்குன்னு சொல்ல முடியுமா?
இஸ்ரோடைய முக்கியமான நெக்ஸ்ட் அப்கமிங் மிஷன் என்ன அப்படின்னா ககன்யான். இவ்வளவு நாட்களா இஸ்ரோ பண்ணிட்டு இருந்த அந்த இப்ப வரைக்கும் நூறு ராக்கெட்ஸை லான்ச் பண்ணிட்டாங்க ஸ்ரீஹரிகோட்டா கேம்பஸ்ல இருந்து மட்டும். இப்ப கடைசியா போன மாசம் கடைசியில போனது நூறாவது ராக்கெட்.
ம், ம்.
இவங்களோட அடுத்த டார்கெட் என்ன அப்படின்னா மனுஷங்களை ஸ்பேஸ் எடுக்கணும்.
ம். ஓ.
இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் மாதிரி இந்தியாவுடைய சார்புல முழுக்க கட்டமைக்கப்பட்ட ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷன் ககன்யானை வந்துட்டு நம்ம ஸ்பேஸ்ல லான்ச் பண்ணணும்.
ம்.
இன்னைக்கு ஐஎஸ்எஸ்ன்னு ஒண்ணு இருக்கு, இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் இருக்கு. அது நிறைய நாடுகளுடைய கூட்டு முயற்சியில உருவானது. இப்ப வரக்கூடிய மாசத்துல இந்தியாவுடைய சார்பா கூட ஒருத்தர் ஒரு ஆஸ்ட்ரோனாட் போறாங்க. இதே மாதிரி இந்தியாவுடைய முழுக்க முழுக்க தொழில்நுட்பத்தில் உருவாக்கப்பட்ட ஒரு இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனை உருவாக்கும்.
ம்.
அதான் அவங்களுடைய அடுத்த அப்ஜெக்டிவ்.
ம்.
இது மாதிரி நிறைய ப்ராஜெக்ட்ஸ் அடுத்த இருபத்தஞ்சு வருஷம் என்ன பண்ணணுங்கிற ப்ராஜெக்ட்ஸ் அவங்கள்ட்ட இருக்கு. நிசார்னு ஒரு ப்ராஜெக்ட் இருக்கு, அதே போல ரிமோட் சென்சிங்ல நிறைய ப்ராஜெக்ட்ஸ் இருக்கு, நிறைய இருக்கு.
ஓகே. ம்.
அதுல முக்கியமானது இந்த ககன்யான்.
ம். ம். அதாவது அதோட இப்போ வந்து சா சாதாரண மக்கள் இப்போ நம்ம அந்த அந்த இதுக்கு கேட்ட கேள்வி இதை தான் இதை கேட்குறோம். ஒரு ஒரு சாதாரண ஒரு மாணவனோ மாணவியோ வந்து இஸ்ரோல வந்து ஒரு ஒரு தொழில், அதாவது ஒரு ஒரு டெக்னீஷியனாக போகணும் அல்லது ஒரு ஒர்க் பண்ண போகணும்னா அவர் எப்ப இருந்து திட்டமிடணும், எப்படி திட்டமிடணும்?
ம் இதுக்கு ரொம்ப முக்கியமா நீங்க என்ன ஸ்டடிஸ் படிச்சுட்டு இருக்கீங்க, நீங்க டுவெல்த் முடிச்ச டிகிரியில சயின்ஸ் குரூப்போ அல்லது இன்ஜினியரிங் ஏதாவது ஒன்று படிச்சுட்டு இருக்கப்பவே இஸ்ரோவோட இன்டகிரேட்டட் எக்ஸாம்ஸ்க்கு நீங்க ப்ரிப்பேர் ஆனாவே போதும்.
ம். ம். ம்.
இஸ்ரோவோட இன்டகிரேட்டட் எக்ஸாம்ஸ் வருஷம் வருஷம் அந்த சென்ட்ரல் போர்டு மூலமா இருக்கக்கூடிய எல்லா கேம்பஸ்ல இருக்க ஓப்பனிங்ஸையும் எடுத்துட்டு நடத்துவாங்க. நாம அந்த எக்ஸாமை கிளியர் பண்ணிட்டா பேசிக்கான டெக்னீஷியன்ஸ் கம் சயின்டிஸ்ட் பொசிஷனுக்கு போயிடலாம்.
ம். ம்.
அதுல பேசிக் கேட்டகரி ஏதோ அதுக்குள்ள போயிடலாம். ஒன்ஸ் உங்களுக்கு உள்ள போனதுக்கு அப்புறம் நாலு வருஷம் ஒன்ஸ் வந்து நமக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிக்கிட்டே இருக்கும்.
ம்.
அல்லது நாங்க ஒரு போஸ்ட் கிராஜுவேஷன் முடிச்சுட்டு போறோம் அப்படின்னா ரெண்டு வருஷத்துக்கு ஒன்ஸ் வந்து நமக்கு ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கும். நாம அங்க உள்ள போய் செய்யக்கூடிய வேலைகளை பொறுத்தது. இந்த எக்ஸாம்ஸை கிளியர் பண்ணா போதும், அதான் ஒரே வழி.
ம். ம்.
இதுக்கு ப்ரிப்பரேஷனுங்கிறது நம்ம காலேஜ் இல்ல, அதுக்கு ஸ்பெஷலிஸ்ட் இல்ல, என்னோட பார்வையில அதுக்கு ஸ்பெஷலிஸ்ட் கோச்சிங் தேவையில்லை.
அதுக்கான கோச்சிங், அது கோச்சிங்லாம் யா.
நாம எடுக்கிற சப்ஜெக்ட்ல நமக்கு டெப்த் நாலேஜ் இருந்தா போதும்.
ம்.
இப்ப நான் எலக்ட்ரானிக்ஸ் படிச்சிருக்கேன், எலக் இப்ப நான் எலக்ட்ரானிக்ஸ் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னா எலக்ட்ரானிக்ஸ்ல எனக்கு ஒரு டெப்தான நாலேஜ், எலக்ட்ரானிக்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் எப்படி வேலை செய்யுது, இதனுடைய காம்பனன்ட்ஸோட பிராக்டிக்கல் நாலேஜ் என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியும்.
என்ன சார்? ஓகே. ஓகே, சொல்லுங்க.
என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் படிச்சவங்க ஐஎஸ்ஆர்ஓக்குள்ள போகலாம் அப்படின்னா எலக்ட்ரானிக்ஸ்ல, எலக்ட்ரிக்கல்ல, கம்ப்யூட்டர் சயின்ஸ் இந்த மாதிரியான சர்க்கியூட் பிரான்ச்சஸ், மெக்கானிக்கல் சிவில் படிச்சவங்களுக்குமான ஓப்பனிங்ஸும் அங்க இருக்கு.
ம். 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 ஓகே. ஓகே.
ஏவியானிக்ஸ், அதே போல ஏரோஸ்பேஸ் இது சம்பந்தப்பட்ட படிச்ச ஸ்டடீஸ்க்குமான ஓப்பனிங்ஸ் அங்க இருக்கு. இதே போல பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி இந்த ஸ்டடிஸ் படிச்சவங்களுக்கான ஓப்பனிங்ஸும் அங்க இருக்கு.
ம். ம்.
வேற வேற செக்டார்ஸ்ல இருக்கும். பட் இது படிச்சவங்க எல்லாருமே ஐஎஸ்ஆர்ஓக்குள்ள போகலாம்.
ஓகே. ஓகே. மொத்தத்தில் நீங்கள் சொல்ல நுழைங்கிட்டேன்னா இதை வந்து நம்ம வந்து ஒரு ஒரு ஹெல்த் ரீதியாக உள்ள செய்யலாமே, வைக்கலாமே, இல்லை அது வந்து ரோடுக்கு இன்வெஸ்ட் பண்ணலாமேங்கிற ஒரு சாதாரண ஒரு கண்ணோட்டத்தோட பார்க்கலாமே. இது வந்து நம்ம நாட்டோட சுயசார்பு தன்மை. இப்போ நீங்கள் சொல்லும்போது சொன்னீங்க, இன்னொரு நாடு டெக்னாலஜி கொடுக்கணும்னா அவன் வந்து நிறைய இது போடணும். அதில் ஒரு கண்டிஷன் என்னன்னா அவன் சொல்கிற கண்டிஷன்ஸ் எல்லாம் நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஆனால் இதில் வந்து நமக்கு அப்படி எதுவுமே இல்லை.
ஆமா,
நம்ம நமக்கு நாமேங்கிற மாதிரி இதை நம்ம செய்கிறது மூலமாக இது வந்து இந்த இந்த இஸ்ரோன் மூலமாக சேர்ந்து பணியாற்றும் மூலமாக நம்ம வந்து நிச்சயமாக நம்மளுடைய நேஷனுக்கு வந்து நம்ம வந்து ப- பங்களிப்பு செய்கிறோங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. ஸோ அதனால் மாணவ மாணவிகளை அதிகமாக சேர வைக்கிறதுக்கான முயற்சிகளை நம்ம பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணலாம்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இஸ்ரோவில் இது வந்து இதுக்கான போதுமான அவேர்னஸ் இல்லைங்கிறது நானும் புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா பல செய்திகள் நீங்கள் சொல்லி தான் நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ இது மாணவ மாணவர்களுக்கு போய் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு என்ன செய்யலாம்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஆஹ் முதல் விஷயம் என்ன அப்படின்னா சயின்ஸ் சம்பந்தப்பட்ட பேசிக்ஸ் இருக்கு பாருங்க. இன்னைக்கு வந்து எல்லா ஸ்கூல்லயும் ரொபோட்டிக்ஸ் லேப் உண்டு, ஸ்டெம் லேப் உண்டு.
ம். ம்.
ஆனா பேசிக்கா சயின்ஸை புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு செட்டப்.
ம்.
நாங்க ஐஐடியில வந்து ஒரு ப்ரொஃபசர் ஹேமவர்மான்னு சொல்லி அவங்களுடைய கிளாஸ் அட்டன் பண்ணும்போது அவங்க சொன்னது என்ன அப்படின்னா, உங்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு பேசிக்கா சயின்ஸ் சம்பந்தப்பட்ட புரிதல்களை ஏற்படுத்துங்க.
ம். ம்.
அவனுக்கு கிராவிட்டினா என்ன, திசை வேகம்னா என்ன, இந்த மாதிரியான விஷயங்கள்ல அவனுக்கு என்னங்கிறது புரிதல் இருக்கணும்.
ம். ம்.
அது இருந்துச்சுன்னா தான் அவனோட ரிசர்ச்ல அதெல்லாமே பங்களிப்பு செய்யும்.
ம்.
முதல் விஷயம், ஸ்கூல்ஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ் நடத்துறவங்க மக்களுக்கு பேசிக் சயின்ஸ் சம்பந்தப்பட்ட புரிதலை ஏற்படுத்தும்.
ம். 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 ம்.
ரெண்டாவது, ஐஎஸ்ஆர்ஓ மாதிரியான கேம்பஸை தாராளமா நம்ம நேர்ல போய் விசிட் பண்ணலாம்.
ம்.
அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை அவங்க ஏற்படுத்தி கொடுக்கணும். அதே போல நம்ம ஸ்கூல்ஸ்ல நிறைய டே செலிப்ரேட் பண்றோம் இல்லையா, அதுல சயின்ஸ் சம்பந்தப்பட்ட ஸ்பெசிபிக்கான ரெண்டு விஷயங்கள் இருக்கு.
ம். ம்.
அடுத்த மாசம் இருபத்தி எட்டாம் தேதி நேஷனல் சயின்ஸ் டே வருது.
ம்.
Sir C V ராமனுடைய அந்த கண்டுபிடிப்பை பாராட்டுற விதமா நம்ம அந்த நேஷனல் சயின்ஸ் டே செலிப்ரேட் பண்றோம்.
okay.
அந்த நாட்களை ஸ்கூல்ல ப்ரொமோட் பண்றது மூலமா இந்த மாதிரி ஐஎஸ்ஆர்ஓ என்ன கான்ட்ரிபியூஷன் பண்ணுது, நாம ஏன் அங்க போகணுங்கிறத ஸ்டூடெண்ட்ஸ் புரிஞ்சுப்பாங்க.
ம்.
இன்னொன்னு வேர்ல்டு ஸ்பேஸ் வீக், அக்டோபர் மாசம் முதல் வாரம் வரக்கூடிய வேர்ல்டு ஸ்பேஸ் வீக், அதையும் நம்ம செலிப்ரேட் பண்ணா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சயின்ஸ் சம்மந்தப்பட்ட நிறைய அவேர்னஸ் வந்து கிடைக்கும்.
ம், ம். ம். ஓகே.
இன்னொன்னு என்ன அப்படின்னா, நீங்க ஐஎஸ்ஆர்ஓட பப்ளிக் செக்டர், ஐஎஸ்ஆர்ஓ வந்து பப்ளிக் செக்டர் இல்லையா, இதை தொட்டு இந்தியாவில ஸ்பேஸ் சம்பந்தப்பட்டு நூத்தி தொண்ணூறு கம்பெனிஸ் இருக்கு.
ம். ம். ஓ.
அவங்களும் ராக்கெட்டும் சேட்டலைட்டும் செய்யறாங்க.
ஓகே.
இப்போ லாஸ்ட் ஒரு அஞ்சு வருஷத்துல அவங்க உருவாகி வந்திருக்காங்க. ஆச்சரியப்படுற விஷயம் என்ன அப்படின்னா, பிரைவேட் கம்பெனிஸ் பிரைவேட் கம்பெனிஸ்ல ஒன் நைன்டி.
பிரைவேட். ஓகே, ஓகே.
இதுல ஆச்சரியப்படுற விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க யாரும் சென்னை பெங்களூர்ல மட்டும் இல்ல, கரூர், தஞ்சாவூர், சிதம்பரம் இந்த மாதிரியான ஊர்கள்லயுமே வந்துட்டு நிறைய ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ் இருக்கு ஸ்பேஸ் ரிலேட்டடா.
ம், ம், ம். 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 ஓஹோ!
அவங்களும் சேட்டலைட் ராக்கெட் மேனுஃபேக்சர் தான் அவங்களுடைய அப்ஜெக்டிவ்.
ஓகே. ம், ம், ம். அதாவது ஏதாவது பார்ட்ஸா இருக்கும் இல்லையா? அது அது சம்மந்தமா பார்ட்ஸ் இந்த மாதிரி தயாரிச்சு கொடுக்கறதா இருக்கும் இல்லையா?
முழு சேட்டலைட் முழு சேட்டலைட் நீங்க முழு சேட்டலைட் பெங்களூர்ல பிக்சல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி இருக்கு.
முழு சேட்டலைட். ஓகே.
அதோட கம்பெனி ஃபவுண்டர் வந்து உபைஸ் அகமது.
சரி.
கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது வயசு தான் ஆகுது அவருக்கு.
ஓகே.
இது வரைக்கும் அவங்க ஆறு முழு சேட்டலைட்ஸை ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு பர்பஸ்க்காக லான்ச் பண்ணியிருக்காங்க.
ம், ம். ம்.
ஹைப்பர் ஸ்பெக்ட்ரல் இமேஜிங் சொல்லி அதோடைய கான்செப்ட்.
ம், ம்.
அந்த கான்செப்டுக்காக ஆறு சேட்டலைட் இது வரைக்கும் அவர் லான்ச் பண்ணிட்டார். அவர் கம்பெனியோட வேலையே என்னன்னா சேட்டலைட் லான்ச் பண்றது, அந்த ஹைப்பர் ஸ்பெக்ட்ரல் இமேஜ் எடுக்கிறது, அந்த டேட்டாவை நிறைய டெக்னிக்கல் கம்பெனிஸ்க்கு வந்துட்டு சேல் பண்றது.
ம். ம். Okay, okay. ஆ, ஆ.
இந்த மாதிரி நிறைய பிரைவேட் கம்பெனிஸ்.
தகவல்களை த சேகரித்து விற்கிறது. ஓ! அதே ஒரு பிஸ்னஸாக கொண்டு வராங்க.
ஆமா ஆமா தகவல் சேகரிச்சு விற்கிறது அப்படின்னு சொன்னா நார்மல் போட்டோகிராஃபி இல்ல.
ம்.
உதாரணமா ஒரு Oil and gas company இருக்காங்கன்னா அவங்களுடைய கேஸ் பைப் லைன் போகுது இல்ல, அந்த கேஸ் பைப் லைன்ல லீக்கேஜ் இருக்கு, பூமிக்கு அடியில போகும்போது லீக்கேஜ் இருக்குன்னா எப்படி தெரிஞ்சுக்கிறது?
okay. ம், ம்.
இவங்க சேட்டலைட்ல இருந்து ஒரு போட்டோ எடுத்தா தெரிஞ்சு.
ம், ம். Okay, okay. ஓ!
அதுக்கு தகுந்த மாதிரியான ஸ்பெஷலி லென்சஸ் இருக்கு அவங்கள்ட்ட.
அந்த மாதிரி.
அந்த மாதிரி டேட்டாஸ் வந்துட்டு ஆயில் அண்ட் கேஸ் கம்பெனிக்கு விற்கிறாங்க.
ம், ம்.
இப்ப புதுசா எலக்ட்ரிசிட்டி டிரான்ஸ்மிட் பண்றோம் இல்லையா, அந்த டிரான்ஸ்மிஷன்ல லீக்கேஜ் இருந்தா அதுவும் அவங்களுடைய சேட்டலைட்டோட இமேஜஸ்ல கண்டுபிடிக்கலாம்னு சொல்றாங்க.
ம். Okay, okay. ஆ.
இந்த மாதிரி நிறைய அப்ளிகேஷன்ஸ் உருவாயிட்டு வருது. இது எல்லாமே இந்தியன் ஸ்பே இந்த இந்த ஸ்பேஸ் எக்கானமி எல்லாமே இந்தியாவுடைய கரங்களை வலுப்படும்.
ஓகே.
இப்போ ஐஎஸ்ஆர்ஓட அந்த த்ரீ ஃபிஃப்டி க்ரோஸ் இன்வெஸ்ட்மெண்ட் ஏன்னு கேட்டோம்ல, அதோட ரிசல்ட் இதுதான்.
ஆ.
இப்ப இந்த அப்ளிகேஷனை
நிச்சயமாக. எதுவுமே வந்து ம். சொல்லுங்க.
இல்ல இந்த அப்ளிகேஷனை வெளிநாட்டுல இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி நம்மள்ட்ட இருந்து பர்ச்சேஸ் பண்ணும்போது அவங்க நமக்கு பணம் தருவாங்க. அந்த காசு மறுபடியும் நம்ம நாட்டுக்கு தான் வரப்போகுது.
ஓகே. Okay, okay. So இதில் பண்ணுறத வந்து நாம் வந்து கணக்கு அடிப்படையில் நம்ம வந்து இவ்வளோ போட்டிருக்கோம், இவ்வளோ விளைஞ்சிருக்குங்கிற மாதிரிலாம் நம்ம என்ன செய்யற கணக்கு பார்க்க முடியாது. இது எல்லாமே அறிவுக்கு அறிவு சார்ந்த விஷயங்கள் பண்ணுறது ஃபுல்லாமே முதலீடுங்கிற அடிப்படையில் அதை நம்ம பார்க்கணும். குறிப்பாக வந்து பெற்றோர்களும் சுற்றி இருக்கக்கூடிய ஜமாத்துகள் அல்லது அவங்க கூடிய சுற்றி இருக்கிறவங்க வந்து இது போன்ற நம்ம நம்ம ஒவ்வொருத்தரும் நம்ம பகுதியிலேருந்து இது போன்ற ஒரு இஸ்ரோவுக்கும் ஐஐடியில் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸையும் நம்ம உருவாக்குறதுக்கு அது அதுக்கான சூழல்களை நாம் ஏற்படுத்தும். மாணவர்களுக்கு சூழல் ஏற்படுத்திட்டா நிச்சயமாக அவங்க வந்து அதை வந்து அந்த வாய்ப்புகள் கிடைச்சிடும். பிரச்சனை என்னன்னா நமக்கு அதுக்கான சூழல்கள் நம்ம வந்து ஏற்படுத்தி கொடுக்கறது இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
வருங்காலங்களில் வந்து நம்முடைய தமிழ்நா தமிழ்நாடு முஸ்லீம் கல்வி இயக்கத்துடைய அந்த பணிகளில் winds ஆஃப் இஸ்லாமும் அவங்களுக்கு அவங்களுக்கு உறுதுணையாக இருந்து இது போன்ற மாணவ மாணவிகளை உருவாக்கக்கூடிய பணிகளுக்கு நாம் நிச்சயமாக துணை நிற்போம் என்ற ஒரு உறுதியும் கொடுத்து கொண்டு, உங்களுடைய இந்த அனுபவத்தை நம்ம எங்கள் மாணவ மாணவிகளுக்கு வழங்கியதன் மூலமாக ஒரு ஒருவரை நம்மால் இது போன்று உருவாக்க முடிந்தால் நிச்சயமாக நம்முடைய முயற்சிக்கு கிடைத்த வெற்றியாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இத்தனை நேரம் வழங்கிய உங்களுக்கு நன்றி பாராட்டி winds of islam சார்பாக விடைபெறுகிறோம். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வஅலைக்கும் ஸலாம்.